ஓடிவா வாராகி ஓடிவா அம்மா.
பாதம் நான் தொழுவேன் ஓடிவா அம்மா.
பாதம் நான் தொழுவேன் ஓடிவா அம்மா.
மானே மரகதமே ஓடிவா அம்மா.
மானே மரகதமே ஓடிவா அம்மா.
மணிமகுடம் அணிந்தவளே ஓடிவா அம்மா.
மணிமகுடம் அணிந்தவளே ஓடிவா அம்மா.
சங்கு சக்கரம் ஏந்திக்கிட்டு ஓடிவா அம்மா.
சங்கு சக்கரம் ஏந்திக்கிட்டு ஓடிவா அம்மா.
சக்தி காவலானவளா ஓடிவா அம்மா.
சக்தி காவலானவளா ஓடிவா அம்மா.
கலப்பை எடுத்துக்கிட்டு ஓடிவா அம்மா.
கலப்பை எடுத்துக்கிட்டு ஓடிவா அம்மா.
ஏழைகளை வாழ்விக்க ஓடிவா அம்மா.
ஏழைகளை வாழ்விக்க ஓடிவா அம்மா.
உலக்கை எடுத்துக்கிட்டு
உலக்கை எடுத்துக்கிட்டு ஓடிவா அம்மா.
ஊர்காக்கும் முத்தமியே ஓடிவா அம்மா.
ஊர்காக்கும் முத்தமியே ஓடிவா அம்மா.
கட்டி சேலை கட்டிக்கிட்டு ஓடிவா.
விநாயகா பாத நமஸ்தே. ஓம் கம் கணபதே நம சித்திதாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. நமோ கணபதே நமோ வராமூர்த்தே நமோ கணபதே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனாய சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தே நமः. மூஷிகவாகன மோதஹஸ்த சாமலகர்ண விலந்த சுக்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்னவிநாயகா பாத நமஸ்தே. ஓம் கம் கணபதே நமஸ்தே. சர்வயோகானாம் விஷயே பகுரூபம் நிதே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே நமः.
சங்கேதா போற்றி.
சங்கேதா போற்றி.
சமயேஸ்வரி போற்றி.
சமயேஸ்வரி போற்றி.
சமய சங்கேதா போற்றி.
சமய சங்கேதா போற்றி.
கோத்ரினி போற்றி.
கோத்தினி போற்றி.
சிவா போற்றி.
சிவா போற்றி.
வார்த்தாளி போற்றி.
வார்த்தாளி போற்றி.
மகாசேனா போற்றி.
மகாசேனா போற்றி.
ஆக்ஞா சக்கரேஸ்வரி போற்றி.
ஆக்ஞா சக்கரேஸ்வரி போற்றி.
அர்க்கினி போற்றி.
அக்னி போற்றி.
தானேஸ்வரி போற்றி.
தானேஸ்வரி போற்றி.
விசுக்கரனை வதைத்தாய் போற்றி.
விசுக்கரனை வளர்த்தாய் போற்றி.
வஜ்ரகோச வாகினி போற்றி.
வஜ்ரகோச வாகினி போற்றி.
சத்ருவாக் சம்பினி போற்றி.
சத்ருவாக் சம்பினி போற்றி.
ஸ்ரீபுர வாசினி போற்றி.
ஸ்ரீபுர வாசினி போற்றி.
சங்கு சக்கரம் கை கொண்டவள் போற்றி.
சங்கு சக்கரம் கை கொண்டவள் போற்றி.
ஏறும் உலக்கையும் ஏந்தினாள் போற்றி.
ஏறும் உலக்கையும் ஏந்தினாள் போற்றி.
பஞ்சமி தேவி பைரவி போற்றி.
பஞ்சமி தேவி பைரவி.
ஜெய் ஜெய் வாராகி, ஜெயம் தரும் வாராகி. உன்மத்த பைரவருக்கு, உன்மத்த பைரவருக்கு, உன்மத்த பைரவருக்கு. ஆஷாட நவராத்திரி நாயகிக்கு, ஆஷாட நவராத்திரி நாயகிக்கு. ஓம் சக்தி வாராகி, மகாசக்தி வாராகி. ஸ்ரீ வாராகி மாலை. இருகுலை கோமளம் தாழ் புஷ்பராகம், இரண்டு கண்ணம் குருமணி நீளம் கை கோமேதகம், நகம் கூர்வைரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்தவள்ளி மரகதநாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. தோராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துலங்கு வட்டத்து ஈராயுதலிட்டு ரீங்காரம் உள்ளிட்டு இது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்தடி பணிந்தால் வாராதிரல் அல்லவே வாழை ஞான வாராகியுமே. மெய் சிரத்தார் பணி யார் மனம் காயம் மிக வெகுண்டு கை சிரத்து ஏந்தி புலாலினம் நார கடித்துதறி வஜ்ரதந்த முகப்பணியார் குத்தி வாய்கடித்து பச்சை ரத்தம் குளிப்பாலே வாராகி பகை நிறையே. படிக்கும் பெரும்புகள் பஞ்சமி அன்பர் பகிர்தமை ஒப்பளித்திட்டு ஆடும்பார கொங்கை மீதே இரத்த திலகமிடம் தொடுங்கார் மனோன்மணி வாராகி நீலி தொழில் இதுவே. வேய்குலம் வண்ணத்தின் தோளால் வாராகி தம்பி என்பரை நாய்க்குளம் கவ்வ கொடுப்பால் வாராகி என் நாராயணியே. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நவன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவரையும் மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கப்படுவர் என்னை நெஞ்சே வாச புதுமலர் தோளால் வாராகியே வாழ்த்திலரே. வாழை புவனை திரிபுரை மூன்றுமே வையகத்தில் காலையும் மாலையும் உச்சியுமாக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகி தன் பாதத்தை அன்பிலுண்ணி மாலையும் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே. வருத்தி பகைத்தேர் என்னோடு அறியாமல் முன் வானவர்க்காக சிரித்து புறமரித்தோன் வாமபாகத்து தேவி எங்கள் கருத்திற்பயிலும் வாராகி என் பஞ்சமி கண் சிவந்தார் பருத்தி பொதிக்கிட்ட தீப்பொறி காணும் பகைத்தவருக்கே. வாராகி குல தெய்வமே. மது மாமிசம் தன்னை தின்பாலிவள் என்று மாமரையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார் அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளங்கலங்கடிதளித்து தாழும் மனமும் தலையும் குழலைய திரியலர்கள் மாளும்படிக்கு வரந்தருவாய் உன்னை வாழ்த்தும் அன்பர் கோலும் வகையும் புரியார்கள் வெற்றி குறித்த சங்கம் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. அவருக்கு உற்றவரோடு ஆறாகி நமக்கு ஆற்றுவரோ அடாரி உண்டு காரார் கடத்த உலக்கையும் உண்டு கலப்பை உண்டு வாராகி என்னும் சண்ட பிரசண்ட வழி உண்டே. உலக்கை கலப்பை ஒளிவிடுவார் கட்கமாளி சங்கம் வழக்கை இடக்கையில் வைத்த வாராகி என் மாற்றலர்கள் இலக்கம் இல்லாத எழில் பெறும் சேனை எதிர்வரினும் விளக்க வல்லதாகும் என்றேதன் பாதம் விரும்புகவே. தஞ்சம் உன்பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லி கொடிய ஏவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினைக்குரல் வாங்கி நெருப்பிலிட்டு அஞ்சக்கரம் கொண்டருப்பால் திரிபுரை ஆனந்தியே. அலைபட்டு நெஞ்சம் அலைந்து உயிர் சோரலகை கையால் கொலைபட்டுடலம் கழுகுகள் சூழ குருதி பொங்கி தலை கட்ட அவயம் வேறாய் பதைப்புற்று சாவர் கண்டனை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நவமாக வந்து இணை காக்கும் திரிபுர நாயகியே. ஓம் சக்தி வாராகி, மகாசக்தி வாராகி, ஜெய் ஜெய் வாராகி, ஜெயம் தரும் வாராகி. புத்ததங்கை குலுங்க வரும் பாலகணபதி பொங்கும் இன்பம் தந்தருள்வாய் எந்த நாளுமே. புத்ததங்கை குலுங்க வரும் பாலகணபதி பொங்கும் இன்பம் தந்தருள்வாய் எந்த நாளுமே. தருணத்திலே நம்மை காப்பாய் கருணை கணபதி, தருணத்திலே நம்மை காப்பாய் தருண கணபதி, சங்கடங்களை நீக்கி வைப்பாய் சதுர்த்தி கணபதி, சங்கடங்களை நீக்கி வைப்பாய் சதுர்த்தி கணபதி, நர்த்தனமே ஆடுகின்ற நர்த்தன கணபதி, நர்த்தனமே ஆடுகின்ற நர்த்தன கணபதி, நன்மைகளை அளிக்கின்ற நவநீத கணபதி, நன்மைகளை அளிக்கின்ற நவநீத கணபதி, வல்லமையே தான் அளிக்கும் வல்லப கணபதி, வல்லமையே தான் அளிக்கும் வல்லப கணபதி, வரம் தந்தே நம்மை காக்கும் வாதாபி கணபதி, வரம் தந்தே நம்மை காக்கும் வாதாபி கணபதி, வீரந்தனை வாழ்வில் தரும் வீர கணபதி, வீரந்தனை வாழ்வில் தரும் வீர கணபதி, வேண்டிய செல்வம் தரும் லட்சுமி கணபதி, வேண்டிய செல்வம் தரும் லட்சுமி கணபதி, சித்தி தரும் முக்தி தரும் பக்தி கணபதி, சித்தி தரும் முக்தி தரும் பக்தி கணபதி, சிந்தையிலே நடம்புரியும் உச்சிஷ்ட கணபதி, சிந்தையிலே நடம்புரியும் உச்சிஷ்ட கணபதி, மங்களம் பொங்கிடவே மங்கள கணபதி, மங்களம் பொங்கிடவே மங்கள கணபதி, பிள்ளைகளை அருளிடவே சந்தான கணபதி, பிள்ளைகளை அருளிடவே சந்தான கணபதி, உயிர்களையே காத்திடவே ஊர்த்துவ கணபதி, உயிர்களையே காத்திடவே ஊர்த்துவ கணபதி, உலகமெல்லாம் செழித்திடவே ஸ்வர்ண கணபதி, உலகமெல்லாம் செழித்திடவே ஸ்வர்ண கணபதி, பொத்தனங்கை ஒழுங்க வரும் பால கணபதி, பொங்கும் இன்பம் தந்தருவாய் எந்த நாளுமே. ஓம் சக்தி வாராகி, மகாசக்தி வாராகி.
ஓம் சக்தி வாராகி.
அன்னை சக்தி வருகிறாள், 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 ஆதி சக்தி வருகிறாள், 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 அன்னை சக்தி வருகிறாள், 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 ஆதி சக்தி வருகிறாள். பாவமெல்லாம் தீர்ப்பதற்கே பராசக்தி வருகிறாள், பாவமெல்லாம் தீர்ப்பதற்கே பராசக்தி வருகிறாள், பக்தர்களை காப்பதற்கே பத்ரகாளி வருகிறாள், பக்தர்களை காப்பதற்கே பத்ரகாளி வருகிறாள், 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 அன்னை சக்தி வருகிறாள், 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 ஆதி சக்தி வருகிறாள். இன்னலெல்லாம் தீர்ப்பதற்கே இச்சா சக்தி வருகிறாள், இன்னலெல்லாம் தீர்ப்பதற்கே இச்சா சக்தி வருகிறாள், கீர்த்தியோடு புகழ் பாடிட கிரியா சக்தி வருகிறாள், கீர்த்தியோடு புகழ் பாடிட கிரியா சக்தி வருகிறாள், ஞானமலையை பொழிவதற்கு ஞான சக்தி வருகிறாள், ஞானமலையை பொழிவதற்கு ஞான சக்தி வருகிறாள், நம் நம்மை காப்பதற்கு தேவி ஓடி வருகிறாள், நம் நம்மை காப்பதற்கு தேவி ஓடி வருகிறாள், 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 அன்னை சக்தி வருகிறாள், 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 ஆதி சக்தி வருகிறாள். சமயபுரத்தில் வாழும் அம்மை சாந்தி வழங்க வருகிறாள், சமயபுரத்தில் வாழும் அம்மை சாந்தி வழங்க வருகிறாள், சஞ்சலங்களை தீர்ப்பதற்கு சாம்பவியும் வருகிறாள், சஞ்சலங்களை தீர்ப்பதற்கு சாம்பவியும் வருகிறாள், சோட்டானிக்கரை பகவதியும் மோகம் தீர்க்க வருகிறாள், சோட்டானிக்கரை பகவதியும் மோகம் தீர்க்க வருகிறாள், சொர்க்கபோக வாழ்வை வழங்க தேவி ஓடி வருகிறாள். சொர்க்கபோக வாழ்வை வழங்க தேவி ஓடி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் ஆதி சக்தி வருகிறாள். மாயை நீங்கி மனம் திறந்து, மாயை நீங்கி மனம் திறந்த மகாதேவி வருகிறாள். மாயை நீங்கி மனம் திறந்த மகாதேவி வருகிறாள். மாதுளம்பூ மேனி கொண்ட மாகாளி வருகிறாள். மாதுளம்பூ மேனி கொண்ட மாகாளி வருகிறாள். மோகமெல்லாம் மறைவதற்கு மூகாம்பிகை வருகிறாள். மோகமெல்லாம் மறைவதற்கு மூகாம்பிகை வருகிறாள். முக்தி நலம் தந்திடவே சக்தி ஓடி வருகிறாள். முக்தி நலம் தந்திடவே சக்தி ஓடி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் ஆதி சக்தி வருகிறாள். காமங்களை நீக்கிடவே காமாட்சியும் வருகிறாள். காமங்களை நீக்கிடவே காமாட்சியும் வருகிறாள். கருணையுடன் அருள்வழங்க விசாலாட்சியும் வருகிறாள். கருணையுடன் அருள்வழங்க விசாலாட்சி வருகிறாள். மங்களங்கள் தருவதற்கு மீனாட்சியும் வருகிறாள். மங்களங்கள் தருவதற்கு மீனாட்சியும் வருகிறாள். மருளை நீக்கி அருள் வழங்க மறுவரசி வருகிறாள். மருளை நீக்கி அருள் வழங்க மறுவரசி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் ஆதி சக்தி வருகிறாள். பஞ்சமோட பாவமோட பஞ்சபாணி வருகிறாள். பஞ்சமோட பாவமோட பஞ்சபாணி வருகிறாள். பாம்பணிந்த பரமனோடு வருகிறாள். அலைமகளாய் கலைமகளாய் அலைமகளாய் வருகிறாள். அலைமகளாய் கலைமகளாய் அலைமகளாய் வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள். வருகிறாள் வருகிறாள் ஆதி சக்தி வருகிறாள்.
ஓம் சக்தி வாராகி.
மகாசக்தி வராகி.
மகாசக்தி வாராகி.
ஓம் சக்தி வராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெயம் தரும் வாராகி.
ஜெய் ஜெய் வராகி. நெஞ்சத்துடனே கற்பனை தந்திடுவார். அவள் எங்கும் எதிலும் இன்ப பெருக்காய் இதயம் நிறைந்திடுவார். கள்ளம் இல்லா நெஞ்சத்துடனே கற்பனை தந்திடுவார். அவள் எங்கும் எதிலும் இன்ப பெருக்காய் இதயம் நிறைந்திடுவார். வராகி பதமதை பற்றிடுவோர்க்கு வரமதை தந்திடுவார். அவள் ஓடோடி வந்து உயர்வினை தந்து உறுதுணையாக்கிடுவார். சொல்லும் சொல்லை அவளுக்கென்றால் சொந்தம் துணையாவார். அவள் என்றும் நோய் நொடி பொடி பொடியாக வேங்கை வடிவெடுப்பார். சொல்லும் சொல்லை அவளுக்கென்றால் சொந்தம் துணையாவார். அவள் கொல்லும் நோய் நொடி பொடி பொடியாக வேங்கை வடிவெடுப்பார். வராகி பதமதை பற்றிடுவோர்க்கு வரமதை தந்திடுவார். அவள் ஓடோடி வந்தே உயர்வினை தந்து உறுதுணையாக்கிடுவார்.
ஓம் சக்தி வாராகி.
மகாசக்தி வாராகி. ஓம் சக்தி வாராகி. ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெயம் தரும் வாராகி.
ஜெய் ஜெய் வராகி. துக்கம் துடைக்கும் தூயவளே, தூய்மை மனதில் வாழ்பவளே. ஓம் சக்தி வராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெயம் தரும் வாராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
பூமி மாதா சரணம்.
புவனம் காப்பாய் சரணம்.
புவனம் காப்பாய் சரணம்.
பூமி மாதா சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
ஓம் சக்தி வராகி.
மகா சக்தி வராகி.
மகாசக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
ஓம் சக்தி பராசக்தி.
மகாசக்தி. ஓம் சக்தி.
ஒரே மட்டும் சொல்லிடுறேன். ஆஷாட பஞ்சமி இன்னைக்கு வராகியோட நவராத்திரில ரொம்ப முக்கியமான நாள். ஆஷாட பஞ்சமியோட திதியில கலந்துக்கிட்டா இந்த ஒரு வருஷத்தோட பலன் நமக்கு கிடைக்கும். ஒரு வருஷத்துல 25 பஞ்சமி 24 பஞ்சமி வரும். அந்த எல்லா பஞ்சமிலையும் நம்ம கலந்துக்கிட்டதாக ஒரு சமம். அதனால ஆஷாட பஞ்சமி ரொம்ப முக்கியமானது. அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்க என்ன வரம் கேட்டாலும் அம்பாள் கொடுப்பா. இன்னைக்கு நியாயமான வரங்கள் கண்டிப்பாக கொடுக்கப்படும். அப்பேற்பட்ட ஒரு உச்சிதமான நாள். அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. ஆஷாட நவராத்திரி ஆஷாட பஞ்சமி வந்து நம்ம நாமாவளியிலே படிப்போம். ஓம் ஐம் க்ளோம் ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயி நமகா அப்படின்னு சொல்லி படிப்போம். அம்பாளுக்கு இன்னைக்கு பலாப்பழத்துல தேன் தொட்டு அர்ச்சனை ரொம்ப விசேஷமான நாள். நாளைக்கு அம்பாளுக்கு அர்ச்சனைக்குரிய பொருள் வந்து மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ வந்து மோகன சக்தியை கொடுக்கும், வேண்டிய வரங்கள் எல்லாம் கொடுக்கும். நமக்கு இந்த உலகத்தையே வசியம் பண்ணி தன்னோட சாதகனோட காலடியில போடக்கூடிய தன்மை அம்பாள் கொடுப்பா வராகி தாய். அதனால மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. எண்ணி வந்த காரியம் அதிசீக்கிரமா ஜெயமாக வேண்டும். இங்க வந்த பக்தர்கள், வர முடியாத பக்தர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் வர முடியாத பக்தர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. எண்ணி வந்த காரியம் அதிசீக்கிரமா ஜெயமாக வேண்டும். கல்வி, செல்வம், வீரம், கீர்த்தி, புகழ், மேன்மை, சந்தானம், சௌபாகியம், லட்சுமி கடாட்சம், ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், இப்படி எல்லா விதமான வளங்களையும் வாரி வாரி தரக்கூடிய வள்ளல் பாடி வராகி தேவிக்கு இப்ப அர்ச்சனை நடக்கும் போது மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. கூடவே இந்த நாமாவளியை சொல்லுங்க. அம்பாளோட கடாட்சம் பரிபூர்ணம் எல்லாருக்கும். ஆஷாட நவராத்திரி நாயகிக்கே, ஸ்ரீ பாடி வராகி தேவிக்கே.
ஸ்ரீ வாராகி அஷ்டோத்திர சதநாம அர்ச்சனை. ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வாராகியை நமः.
வாராகியை நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பஞ்சமி சித்தி தேவியை நமः.
பஞ்சமி சித்தி தேவியை நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
விஷ்ணு வல்லபாய நமः.
விஷ்ணு வல்லபாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பலாயை நமः.
பலாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வசுந்தராய நமः.
வசுந்தராய நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ராமாய நமः.
ராமாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
தர்மிண்யை நமः.
தர்மிண்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
அதிசயகாரிய சித்திதாய நமः.
அதிசயகாரிய சித்திதாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பகவத்யை நமः.
பகவத்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம்
ஸ்ரீபுரரக்ஷிண்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் வனப்பிரியாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் காம்யாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் காஞ்சன்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் கபாலின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் தராயை நமः. ஓம் ஐம் க்ளௌம் லக்ஷ்மியை நமः. ஓம் ஐம் க்ளௌம் சக்தியை நமः. ஓம் ஐம் க்ளௌம் சண்டியை நமः. ஓம் ஐம் க்ளௌம் பீமாயை நமः. ஓம் ஐம் க்ளௌம் அபயாயை நமः. ஓம் ஐம் க்ளௌம் வார்த்தாயை நமः. ஓம் ஐம் க்ளௌம் வாக்விலாசின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் நித்ய வைபவாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் நித்ய சந்தோஷின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் மணிமகுடபூஷணாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் மணிமண்டப வாசின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் ரக்தமால்யப்பிரதாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் கபாலிப்ரியதண்டின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வரூடாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் தண்டநாயக்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் கிரிசக்கர ரதரூடாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் அசிதாரிண்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் கர்க்கராய நமः. ஓம் ஐம் க்ளௌம் மனோவாசாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் அந்தே அந்தின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் சதுரங்க பலோத்கடாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் சத்யாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் க்ஷேத்ரயஜ்ஞாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் மங்களாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் மிருத்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் மிருத்யுஞ்சாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் மகிஷன்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் சிம்மரூடாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் மகிஷரூடாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் வியாக்ரூடாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வரூடாய நமः. சீக்கிரவஷ்யதாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ சோழங்கநல்லூர் வாசின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ வாடிவாசின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ மகாபிரத்யங்கிரா பக்தரக்ஷகாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ பிடாரி பொன்னி பக்தரக்ஷகாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ பிருஹத்வாராகியை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ மந்திரவாராகியை நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ பாடிவாராக்யை நமः. பேரிட்ட நின்மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீ விட்டவர்க்கு வினை வருமோ? நின் அடியவர்பால் மாறிவிட்டவர் தம்மை வாளாயுதம் கொண்டு வெட்டி இருகூறிட்டு எரிய வருவாய். வாராகி குலதெய்வமே,
வாராகி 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 என்று ஸ்ரீரான அன்புடன் நான் அழைத்தால் என் அன்னை வாராதிருப்பாளோ? வந்து நான் கேட்கும் வரங்களை தாராதிருப்பாளோ? காண கிடைக்காத தங்கமம்மா எங்கள் அன்னை வாராகி கருணை கடலம்மா.
என் அன்னை
வரம் கொடுத்தால் தப்பாதம்மா, கனி கொடுத்தால் தப்பாதம்மா, சொன்ன வாக்கு பொய்க்காதம்மா.
என் அன்னை
ஈரேழு லோகம் சென்றாலும் இவள் போல் தெய்வம் உண்டோ அம்மா? காண கிடைக்காத தங்கம் அம்மா எங்கள் அன்னை வாராகி கருணை கடலம்மா.
பாலவாராகி,
ஞான வாராகி, பிருகத் வாராகி, பிரத்யக்ஷ வாராகி, லகு வாராகி, சிம்மரூட வாராகி, மகிஷரூட வாராகி, வியாக்ரூட வாராகி,
அஸ்வரூட வாராகி, ஆதி வாராகி, ஸ்வப்ன வாராகி, உன்மத்த வாராகி, மகாவாராகி, தூம்ர வாராகி, வஜ்ரவாராகி, அஸ்திரவாராகி, ஹரித்ரா வாராகி, சௌபாகிய யோக வாராகி, சர்வமங்கல சக்தி வாராகி, வெற்றி வாராகி, விஜய வாராகி, விஸ்வரூப வாராகி, மகாவாராகி, பாடி வாராகி தேவி
நமோ நம.
பரமசிவன் படைப்பே பஞ்சமி வாராகி.
பரமசிவன் படைப்பே பஞ்சமி வாராகி.
பைரவனின் துணையாலே பஞ்சமி வாராகி.
பைரவரின் துணையாலே பஞ்சமி வாராகி.
பக்த துணை வருபவளாம் பஞ்சமி வாராகி.
பக்த துணை வருபவளாம் பஞ்சமி வாராகி.
போர்படை தலைவியம்மா பஞ்சமி வாராகி.
போர்ப்படை தலைவியம்மா பஞ்சமி வாராகி.
பொக்கிஷமாய் அமர்ந்தவளாம் பஞ்சமி வாராகி.
பொக்கிஷமாய் அமர்ந்தவளாம் பஞ்சமி வாராகி.
அன்பென்னும் அருட்கடலே பஞ்சமி வாராகி.
அன்பென்னும் அருட்கடலே பஞ்சமி வாராகி.
வீரலோகம் ஈர்ப்பவளே பஞ்சமி வாராகி.
பஞ்சமி வாராகி.
திருநாட்டில் அருள் பஞ்சமி வாராகி.
பஞ்சமி வாராகி.
சீதை உள்ளம் கொண்டவளே பஞ்சமி வாராகி.
உள்ளம் கொண்டவளே பஞ்சமி வாராகி.
உள்ளத்தில் பேசிடுவாய் பஞ்சமி வாராகி.
உள்ளத்தில் பேசிடுவாய் பஞ்சமி வாராகி.
ஊழ்வினையை அறுப்பவளே பஞ்சமி வாராகி.
ஊர்வினையை அறுப்பவளே பஞ்சமி வாராகி.
ஊர்காவல் நாயகியே பஞ்சமி வாராகி.
ஊர்காக்கும் நாயகியே பஞ்சமி வாராகி.
எட்டு திக்கும் அதிபதியே பஞ்சமி வாராகி.
எட்டு திக்கும் அதிபதியே
ஐயத்தை போக்கிடுவாய் பஞ்சமி வராகி.
மகாசக்தி வராகி.
மகாசக்தி வராகி.
மகாசக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி. ஓம் சக்தி வராகி.
புவனம் காப்பாய் சரணம்.
பூமி மாதா சரணம்.
ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
போத்ரிணி சிவதூதி வார்த்தாளி மகாசேனாதிபதி ஆக்ஞா சக்ரேஸ்வரி ஹரிக்னி நாராயணி நமோ நமः.
மகாசேனாதிபதி ஆக்ஞா சக்ரேஸ்வரி ஹரிக்னி நாராயணி நமோ நமः.
ஓம் குண்டலினி புரவாசினி
குண்டலினி புரவாசினி அஷ்டதாரித்ய நாசினி அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி
அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே.
வாராகி நமோஸ்துதே.
மன்னிப்பு கோருதல். மனமது ஒன்றியே செய்ததொரு பூஜையில் குறையேதும் தானிருப்பின் மகாவராகியே மன்னித்தருள்வாய். பார்த்தேன் பன்னீர் இளநீருடன் அபிஷேகத்தில் தவறு இருந்தால் மகாவராகியே மன்னித்தருள்வாய். அள்ளி அரளி சாமந்தியுடன் மற்றும் இங்கு அர்ச்சித்த மலரில் தவறு இருந்தால் மகாவராகியே மன்னித்தருள்வாய். வெற்றிலை பாக்கு பழத்துடன் விரும்பியதொரு படையலில் தவறு இருந்தால் மகாவராகியே மன்னித்தருள்வாய். பஞ்சமியே மன்னிப்பாய். தண்டினியே மன்னிப்பாய். மகேஸ்வரி மன்னிப்பாய். வார்த்தாளி மன்னிப்பாய். பாடி வராகி தேவி மன்னிப்பாய் மன்னிப்பாய். ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி ஜெயம் தரும் வராகி. ஓம் சக்தி வராகி மகாசக்தி வராகி.
ஆஷாட நவராத்திரி நாயகிக்கு, ஆஷாட நவராத்திரி நாயகிக்கு, ஆஷாட நவராத்திரி நாயகிக்கு, பஞ்சமி தேவிக்கு, பாடி வராகிக்கு, பாடி வராகிக்கு, உன்மத்த பைரவருக்கு, உன்மத்த பைரவருக்கு, உன்மத்த பைரவருக்கு, பாடி வராகிக்கு. ஓம் சக்தி வாராகி, மகாசக்தி வாராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி,
மகாசக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
ஓடிவா அம்மா. சக்தி காவலானவளா ஓடிவா அம்மா.
சக்தி காவலானவளாம் ஓடிவா அம்மா.
கலப்பை எடுத்துக்கிட்டு ஓடிவா அம்மா.
கலப்பை எடுத்துக்கிட்டு ஓடிவா அம்மா.
ஏழைகளை வாழ்விக்க ஓடிவா அம்மா.
ஏழைகளை வாழ்விக்க ஓடிவா அம்மா.
உலக்கை எடுத்துக்கிட்டு ஓடிவா அம்மா.
உலக்கை எடுத்துக்கிட்டு ஓடிவா அம்மா.
ஊர்காக்கும் முத்தமியே ஓடிவா அம்மா.
ஊர்காக்கும் முத்தமியே ஓடிவா அம்மா.
பட்டு சேலை கட்டிக்கிட்டு ஓடிவா அம்மா.
பட்டு சேலை கட்டிக்கிட்டு ஓடிவா அம்மா.
பக்தர்களின் குரல் கேட்டு ஓடிவா அம்மா.
பக்தர்களின் குரல் கேட்டு ஓடிவா அம்மா.
கனிமாலை அணிந்துகிட்டு ஓடிவா அம்மா.
கனிமாலை அணிந்துக்கிட்டு ஓடி.
கற்பகமே அற்புதமே ஓடிவா அம்மா.
கற்பகமே அற்புதமே ஓடிவா அம்மா.
விலங்குகளை படைத்து வந்தோம் வாராகி அம்மா.
Audio Jungle.